கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பெண் முன்னேற்றமெல்லாம் வெறும் பேச்சோடுதானா, பழப்பாட்டோடுதானா, அதை ஈற்றோடுதானா? நாள்தோறு பாடு ஊமைகள் தானா? கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? சாத்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததமா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கு மீசை துடித்ததமா? சாத்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததமா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கு மீசை துடித்ததமா? வீடாளும் பெண்மை இங்கே நாடாளும் காலம் வந்து ஊமைகள் போலவே என்று ஓயாமல் கண்ணீர் சிந்து ஏனென்று கேட்கத்தான் இப்போது ஆளில்லை. சமநீதி சேர்க்கின்ற சட்டங்கள் ஏனில்லை? உலகமெல்லாம் இணைந்த பின்பும் உங்களின் இரவுகள் விடியவில்லை. கண்ணின் மணி கண்ணின் மணி போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பெண் முன்னேற்றமெல்லாம் வெறும் பேச்சோடுதானா, பழப்பாட்டோடுதானா, அது ஈற்றோடுதானா? நாள்தோறு பாடு ஊமைகள் தானா? கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா, தினம் ஏவல் செய்ய ஆடவர்க்கு காவல் அடிமைகளா? பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா, தினம் ஏவல் செய்ய ஆடவர்க்கு காவல் அடிமைகளா? பொன்னள்ளி வைத்தால் தானே பூமாலை தோளில் ஏறும், இல்லாத ஏழைக்கெல்லாம் பொல்லாத தனிமை கோலம் எரிகின்ற நேரத்தில் அணைக்கின்ற கை இல்லை, சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்று பொய் இல்லை. கனவுகளில் மிகுந்தபடி கலங்குது மயங்குது பருவக்கொடி. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டம்.